நமः. குருவே சர்வலோகானாம் விஷயே பவரோகிணாம் குருவே சர்வவிஜானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை நமः. ஓம் கணானாம் துவா கணபதிகம் அவாங்கவிங்கவினாமுபவஸ்தரமம் ஜேஷ்டராஜரம் பிரம்மம் பிரம்மணஸ்ராணசృண்ணுபிஹி. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. ஹரி ஓம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம். ஹரி ஓம். இனிய மாலை மற்றும் இரவு வணக்கம். இன்னைக்கு ஒரு 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் சிவ சிவ அப்படின்ற ஒரு மந்திரத்தை ஒரு வசிய மந்திரமாக ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் சொல்லும்போது, இந்த எனக்கு பகவான் சொன்ன கோவில் பாடி திருவல்லீஸ்வரருக்கு இருக்கக்கூடிய திருவலிதாயம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய கோயில் தாங்க. இப்போ அந்த 9 மணி அளவில் முடிஞ்சிருது. யார் யாரெல்லாம் இன்றைக்கி வந்து அந்த கோயிலுடைய எண்ணங்களோடோ சிந்தனைகளோ அவர் வீட்டிலிருந்தோ வெளியிலிருந்தோ அந்த இதில் காரணம், இன்றைக்கு சூரிய உதயத்திற்கு அப்புறம் இருக்கக்கூடிய அமாவாசை, கார்த்திகை மாதம் 3வது வாரம் இருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயத்துக்கு அப்புறம் இருந்த அமாவாசை மிக சிறப்பான அமாவாசை. இப்படிப்பட்ட இந்த அமாவாசையில் இந்த நாளில் நம்ம தொடங்கக்கூடிய இந்த 1ஆம் தேதி என்று தொடங்கக்கூடிய இந்த நாட்கள் இந்த மாதம் முழுவதும் எல்லோரும் சீரும் சிறப்புமாக பெற்று வாழ வேண்டும், வளர வேண்டும், எல்லா செல்வங்களும் பெற வேண்டும் என்றுதான் அந்த நோக்கத்தில் தான் இறைவனால் அந்த ரவிசங்கர் சித்தர் பாபாவுடைய அருளுக்கிணங்க அவருடைய அந்த ஞான சக்தியின் மூலியமாக வெளிப்பட்டது தான் இன்று அவசர அவசரமாக செய்யப்பட்ட அந்த ஒரு பதிவு. இந்த இரவு நேரங்களில் சொல்லக்கூடிய அற்புதமான பதிவும் கூட. இந்த சிவசிவ மந்திரம் சொல்லும்போது என்ன நடக்குது, என்ன நடக்கணும் அப்படின்றது தான் அந்த இடத்துல இது. இப்படி இந்த நாளில் வந்து எல்லா இடங்களையும் அந்த வருண பகவானுடைய அந்த அற்புதமான காட்சியில் இந்த நேரங்களில் யார் யாரெல்லாம் இந்த உலகத்தில் இந்த ஒரு கலசத்தில் பஞ்ச பாத்திரத்தில் இல்லையோ பஞ்சலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கலசத்தில் இந்த மழை நீரை எடுத்து வைத்து அந்த மழை நீரில் அந்த அந்த நீரை வந்து மூடுவதற்கு ஒரு அழகான தேங்காய் எடுத்து அந்த கலசத்தில் வைத்து அந்த கலசத்தில் நம்முடைய இந்த சிவ சிவ மந்திரத்தை உச்சாரம் செய்யும்போது பகவான் இந்த மாதம் முழுவதும் அமாவாசை இந்த இருட்டில் செய்யக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்ச்சியை நீங்கள் கண்குளர பார்க்கலாம். என்னங்க நமக்கு வேணும் அப்படின்னா, வாழ்க்கையில் தேகத்துக்கு நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். அப்படிப்பட்ட அந்த கலசத்தில் உள்ள அந்த அற்புதமான நீரானது சிவமந்திரம் சொல்லும்போது அந்த சிவமந்திரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நமக்கு சேர்ந்துவிடும். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். ஒரு நோயற்ற வாழ்விற்கு கொடுக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு மருந்து. அப்படிப்பட்ட பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்கக்கூடிய இந்த இடத்தில் அந்த ஜலத்தை வைத்து வருண பகவான் சாட்சாட்சமாக அந்த வருண பகவானை நினைத்து செய்யக்கூடிய அற்புதமான இந்த பூஜைகளை உங்களால் செய்ய முடிந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான நாளாக இருக்கின்றது என்னுடைய கருத்து. ரவிசங்கர் சித்தருடைய அற்புதமான இந்த வார்த்தைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஏன் அப்படின்னா புதனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த கிரகத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அற்புதமான அந்த சித்தனுடைய வார்த்தைகள் இரவில் ஏற்கனவே சொல்லியிருக்க ரவி என்ற சூரியன் வந்து இன்னைக்கு காலையில் உதிச்சு அந்த இல் என்ற இடத்தில் உங்களுடைய கலசத்தை வைத்து அந்த ரவியினுடைய ஆக்கர்ஷ சக்தியை இன்று அமாவாசை அந்த இருட்டில் அந்த அமாவாசை வரக்கூடிய இந்த நாளில் அந்த அற்புதமான இந்த நாள் தொடங்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் அந்த கலசத்தில் வைத்து அந்த ஜலங்களை நீங்கள் வந்து மந்திர ஜபங்களாக சொல்லலாம். அது சிவனுடைய மந்திரம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் அந்த சிவனுடைய மந்திரம்தான் சிவ சிவ வசி வசி. சிவனுடைய மந்திரத்தை திருப்பி போட்டால் வசி வசி, வசியம் செய்யக்கூடிய மந்திரம் சிவ மந்திரம். ஏனென்றால் சிவபெருமானை வசியம் செய்யக்கூடிய இது ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை நீங்கள் தவறிவிட்டால் மறுபடியும் இந்த நாள் அந்த கார்த்திகை மாதம் இந்த அமாவாசை போது முதல் நாள் வருகின்ற நாள் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இந்த முதல் நாளில் உங்களால் முடிஞ்ச எந்த ஒரு அப்போது நம்மளால் மழை தண்ணீர் எடுத்து வைக்க முடியல அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கிணற்றில் இருக்கிற நீரோ இல்லை உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நீரையோ நிலத்தடி நீரையோ எடுத்து அந்த ஒரு சோம்புல வச்சு நீங்கள் வந்து அந்த பூஜைகளை வந்து பண்ணலாம். அப்படி பூஜைகள் பண்ணும்போது நீ செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் அந்த ஜலத்தில் என்ன போட்டால் நமக்கு ஆக்கர்ஷ சக்தி கிடைக்கும். குரு பகவானுக்கு உகந்த அந்த மஞ்சள் தூள் கொஞ்சம் ஒரு சிட்டிகை ஒரு மஞ்சள் தூளும் சிவபெருமானை பூஜிக்கக்கூடிய அந்த அற்புதமான திருநீரை கொஞ்சம் போட்டு வைத்து அந்த ஜலத்தில் நீங்கள் வந்து சிவமந்திரத்தை சொன்னால் நீ சொல்லக்கூடிய அத்தனை மந்திரத்தையும் அந்த சிவமந்திரமானது அதில் ஜலத்தில் ஆக்கர்ஷ சக்தியாக மாற்றப்பட்டு அந்த இன்று இரவு முழுவதும் அது அந்த பௌர்ணமி நிலவில் அந்த எப்படி இறைவன் வந்து சந்திரனுடைய பிரகாசத்தை அந்த ஜலத்தில் கொண்டு வராரோ இந்த அமாவாசை தினத்தில் அந்த மறைக்கப்பட்ட அந்த சந்திரனானது மிகுந்த ஆக்ரோஷ சக்தியுடன் தன்னுடைய ஒளிக்காற்றை ஒளிக்கதிர்களை அந்த ஜலத்தில் பிரவேசித்து இன்றைய தினம் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை பல காலங்களாக உண்டு. இது அனுபவத்திற்கெல்லாம் தெரியும். அமாவாசை என்று செய்யக்கூடிய எந்த காரியமும் நல்லதாக நடக்கும். அப்படிப்பட்ட தன ஆக்கர்ஷ சக்தியை இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை இன்று நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு ஏன் நான் அந்த வார்த்தையை சொன்னாலும், இன்னைக்கு திருவண்ணாமலையில் சிவபெருமான் இருக்கக்கூடிய அக்னி ஸ்தலத்தில் கூட அந்த அக்னி உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய அந்த கோவில் வளாகம் முழுவதும் அந்த ஜலத்தால் சூழப்பட்ட இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இதுதாங்க ரொம்ப தாத்பரியமான விஷயம். யார் யாரெல்லாம் அங்கே இருக்கிற அந்த அந்த ஏரியாவில் இருக்கவங்களாம் அந்த ஒரு கலசத்தை எடுத்து கொண்டு போய் இன்று இரவு அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்தினால் சிவனுக்கு நீங்கள் கோயிலுக்கு போயிருக்கும் போது அந்த சிவபெருமான் கோயிலில் கொடுக்கக்கூடிய அந்த ரட்சையானது அந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய அந்த அம்சமும் அந்த திருநீரில் இருக்க அம்சமும் கண்டிப்பாக உங்களுக்கு வழிவகை செய்யும்ன்றதான் இதனுடைய மிக முக்கியமான ஒரு கருத்து. பொதுவாகவே எல்லாருக்கும் எல்லா நேரங்களும் தெரியுமா தெரியாதா அப்படின்றது ஒரு பக்கம். சில நேரங்களில் சில விஷயங்கள் நாம் இதுக்கு அந்த சித்தனுடைய நேரமானது நமக்கு இன்னைக்கு சொல்ல வைக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களை நமக்கு இப்பவும் காலம் தாழ்ந்து விடவில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஜலத்தை எடுத்து இந்த இரவு முழுவதும் அதை நீங்கள் பயன்படுத்தி அப்படிப்பட்ட அந்த நீரை ஒவ்வொரு அமாவாசையும் அதே கலசத்தில் வைத்து பூஜித்து சிவசிவ மந்திரத்தை வசிவசி வசமானய நமக அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி நீங்கள் அந்த ஜபம் பண்ணலாம். அப்படிப்பட்ட அந்த ஜபத்துக்கு கட்டுப்பட்டு அந்த நீரானது ஒரு புனித நீராக மாறி உங்களுடைய அனைத்து நோய்களையும் தீர்த்து விட்டால் உங்களுக்கு என்ன செல்வம் வர வேண்டுமோ அந்த ஜலம் அருந்தும் போது அப்படிப்பட்ட ஒரு ஆக்கர்ஷ சக்தியை சிவபெருமான் இன்றைய தினத்தில் எல்லோருக்கும் கண்டிப்பாக கொடுப்பான். இது ரவிசங்கரனுடைய சித்தனுடைய மிகப்பெரிய அற்புதமான ஒரு அசரீரி வாக்கு. நாம் சொல்லுவோம், எந்த ஒரு விஷயத்திற்கும் அசரீரி வாக்கு எந்த நேரத்தில் யாருக்கு எப்போது யார் மூலியமாக வரும் தெரியாது. அப்படிப்பட்ட அந்த ரவிசங்கர் சித்தரானவர் கன்னியா ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்து அது புதனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய அந்த அற்புதமான 2 வரி மந்திரம் சிவமந்திரம். அந்த சிவமந்திரத்தை நீ சொல்லி பாருங்க. இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை சிவமந்திரத்தை வசி வசி வசமானைய நமக, ரொம்ப அற்புதமான மந்திரங்க. அந்த பீஜ மந்திரத்தை அவர் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு அற்புதமான ஒரு நேரங்களில் இன்று அந்த சிவனுடைய அந்த அற்புதமான அந்த திருக்கோயில்களில் யாரெல்லாம் போயிட்டு வந்தாங்களோ அவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. இன்னைக்கு அந்த சிவபெருமானுக்காக இப்போ இன்னும் ஒரு சற்று நேரத்தில் சிவபெருமான் அந்த பள்ளியறை பூஜைகள்லாம் முடித்துட்டு இப்போ நமக்காக அவர் உலா வர போகிறாரு. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை நல்ல நாளில் முதல் நாளில் ஞாயிற்றுக்கிழமை 1ஆம் தேதி கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி அற்புதமான இந்த நாட்களை நீங்கள் வழிவகை செய்யணும். காரணம் என்னென்னா 16 என்பது கூட்டுத்தொகையாக 7 என்று வருகிறது. சமசப்தமான கணவன் மனைவியினுடைய அந்யோன்யத்தை குறிக்கக்கூடிய அந்த 7ஆம் இடம் இன்று அற்புதமான அந்த நேரமானது எல்லோருடைய மனதிலும் அந்த நீரை நீங்கள் ஜபம் பண்ணி அதை ஒரு அற்புதமான வசிய மந்திரம் ஜீராக மாற்றும் போது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். இது சாதாரண விஷயங்கள் கிடையாதுங்க. ஆனால் சொல்லும்போது நமக்கு என்னங்க நேரங்காலம் தகுந்து சொல்லலையே அப்படின்னு நினைக்கலாம். எந்த ஒரு அறிவிப்பும் சித்தர்களுடைய விஷயத்தில் ஏதோ ஒரு நேரங்களில் தான் அவர்களுக்கு புலப்பட்டு அதை வெளியிடக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். அதனால் இந்த பதிவு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமான ஒரு பதிவாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பதிவில் சிவபெருமானுக்கு உகந்த அந்த சிவசிவ என்ற அந்த மந்திரத்தில் வசிவசி என்ற மந்திரத்தை சொல்லி வசமானாய நமக என்று சொல்லும்போது அந்த ஜலமானது அற்புதமான ஒரு அரிய சக்தியாக இன்று இரவு கண்டிப்பாக மாறும். அந்த ஜலத்தை உங்களுடைய அத்தனை உற்றார் உணர்வுகளுக்கு எல்லோருக்கும் கொடுக்கலாம். இது மந்திர சுரூபமாக உருவேற்றப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஜலம்தான். நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப பிரதிபலன் இருக்கும். அதுதான் சொல்லுவாங்க அந்த காலத்தில். இன்றைக்கி நான் சாயங்காலம் சொல்லும்போது சிவசிவ என்று எங்கும் வெளியிலே போகாத போது இன்றைக்கு ஏதாவது ஒரு சிவன் ஆலயம் பொழுது, இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட சிவன் ஆலயம் திரு பாடி சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் அமைந்திருக்கக்கூடிய திருவலிதாயம். அப்படிப்பட்ட அந்த திருவள்ளிதாயத்தில் அந்த ரவிசங்கர் சித்தர் அற்புதமாக அமர்ந்து அந்த சித்தருடைய மனதில் எழப்பட்டக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் போதுதான் இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை அவர் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் இதை ஒரு பதிவாக உங்களுக்கு கிடைக்கிறது. எந்த ஆத்மாவில் அவர் இருப்பார் என்பதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். யார் கன்னியாராசியில் புதனுக்கு அதிபதியாக அஸ்தம் நட்சத்திர அபயாஸ்தம், அபயாஸ்தத்தில் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான அந்த சித்தரானவர் உங்களுக்கு இரவில் செய்யக்கூடிய, இரவில் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இரவில் நடுவில் இருக்கிறது தான். ஈயை விட்டுட்டீங்கன்னா இல்லை விட்டு ரவி, ரவி என்றால் சூரியன், சூரியன் அஸ்தமனம் ஆகும் அந்த நேரத்தில், இந்த அமாவாசை நேரத்தில் உங்களுக்கு முதல் நாளில் ஞாயிற்றுக்கிழமை வரும்போது அபரிமிதமான இது போன்ற ஒரு அற்புதமான ஒரு சக்தியை நீங்கள் உங்களால் கண்டிப்பாக இனிமேல் பெற முடியுமான்றது ஒரு முக்கியமான விஷயம். அப்படி இந்த வருண பகவான் கொடுக்கின்ற நேரடியாக வரக்கூடிய அந்த ஜலத்தை நேராக எந்த இடத்தில் குளம்போல் தேங்கியிருக்கிறதோ அந்த குளத்திலிருந்து அந்த நீரை எடுத்து வாங்க. அந்த நீரில் உங்களுடைய இந்த வசி வசி வசமானய சுவாகா, சிவ சிவ வசி வசி வசமானய சுவாகா என்ற இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க போதும். உங்களை சிவனை நம்பியவன் கண்டிப்பாக ஒரு நாளும் சோடை போனுவது கிடையாது. சிவ மந்திரமே உலகத்தில் மிகப்பெரிய மந்திரம். அது இன்னைக்கு ரவிசங்கர் சித்தர் அற்புதமாக இன்றைக்கு ஒரு குருவின் மூலியமாக உங்களுக்கு உபதேசம் செய்கிறார் என்றால் நமக்கு அது கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். அன்பு நேயர்களே, அன்பு உள்ளங்களே, கண்டிப்பாக சொல்கிறேன், இதை சாதாரண பதிவு நினைக்காதீங்க. எல்லோருக்கிட்டையும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில், எனக்கு எதுவுமே கிடைக்கலங்க, ஒரு பாத்திரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த பாத்திரத்தில் அந்த ஜலத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கொடுத்த அந்த ஒரு சிட்டிகை ஒரு மஞ்சள் தூளையும் அந்த சிட்டிகை ஒரு சிவனுக்கு உகந்தமான அந்த திருநீற்றையும் அதில் போட்டு அது அற்புதமாக, ஒரு தேங்காய் இல்லை என்று கவலைப்படாதீர்கள், ஒரு தட்டை வைத்து மூடிக்கொண்டு உங்களுடைய ஜபத்தை ஆரம்பிங்க. உங்கள் ஜபம் இன்று காலை வரை விடிய விடிய திருவண்ணாமலையில் எப்படி நாம் கிரிவலம் வருகிறோமோ இந்த அமாவாசை நேரத்தில் அந்த சிவ மந்திரமானது இப்போதே அவர் புறப்பட்டார். காரணம் என்னன்னா, இந்த எல்லோருக்கும் இந்த மாதிரி நேரங்களில் நோய்கள் வரும் என்ற எண்ணங்களில் அந்த சித்தர் சொன்னக்கூடிய அற்புதமான ஒரு அதிமருந்து என்ன என்றால் இதுதாங்க. இப்படிப்பட்ட இந்த மருந்தை நீங்களே தயார் செய்து கொண்டு அந்த ஜலத்தில், வருண பகவான் கொடுத்த அந்த ஜலத்தில் ஒரு சிறிதளவு உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத அந்த மஞ்சள் தூளையும் அந்த திருநீற்றையும் போட்டு சிவ சிவ வசி வசி வசமானாய நமக. அதை சொல்லுங்க, விநாயகரை வேண்டிக்குங்க. அவர் இல்லாதது எது உலகத்தில் இல்லை. அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த ரவிசங்கர் சித்தர் அருளிய இந்த அற்புதமான இந்த மந்திரத்தை எத்தனையோ ஆன்றோர்கள் சான்றோர்கள் நிறைய விளக்கங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். அப்படி அந்த விளக்கங்கள் கொடுக்கும்போது நமக்கு இன்றைக்கு கிடைத்த தகவல் அந்த திருவள்ளிதாயத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான இந்த தகவலானது இன்று நடந்த உண்மையும் கூட. அப்படிப்பட்ட குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அப்படிப்பட்ட அந்த அற்புதமான குருவுக்கே அற்புதமான அந்த பாடல் பெற்ற ஸ்தலத்தில் அந்த ரவிசங்கர் சித்தர் மூலியமாக அந்த சித்தர் சொல்லக்கூடிய அந்த அறிவுரையை இன்றைய காலகட்டத்தில் இந்த வருண பகவானின் அந்த வரக்கூடிய அத்தனை நோய்களாலும் எல்லோரும் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடும் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்று சொல்லக்கூடிய யார் ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் அந்த இறைவன் கொடுத்த அந்த ஜலத்தை மந்திர ஜலமாக மாற்றி தன் கையே தனக்கு உதவி என்ற ஒரு பாடலின் பிரகாரம் அப்படிப்பட்ட அந்த அற்புதமான அந்த சிவ சிவ என்ற மந்திரத்தில் அழகாக வசி வசி சிவ என்றால் திருப்பி போட்டால் வசிதான். வசியம் பண்ணுங்க, சிவனை விடாதீங்க, அவரை பிடிச்சிக்கங்க. அந்த ஜலத்தில் அவரை கொண்டு வந்து அமர்த்தி இன்றைய நாள், இன்றைய அற்புதமான ஞாயிற்றுக்கிழமை, இன்றைய நாள் உங்களுக்கு வாழ்நாளில் எல்லா சகல சௌபாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். இதில் இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும். இயற்கை கொடுத்த வரம் ஜலம், பாத்திரம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொருள். மந்திரம் மட்டும் அந்த சிவனுடைய மந்திரம் சிவ சிவ வசி வசி வசமானாய நமக. ஹரி ஓம் சாய்ராம், ஓம் சக்தி, சாமியே சரணமையப்பா. இதெல்லாம் சொல்லி சொல்லி நம்ம பழகினாலும் நாம் சொல்லக்கூடிய சிவ மந்திரத்தை என்றுமே மறக்கக்கூடாது. ஓம் என்ற பிரணவ மந்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த சிவ சிவ வசி வசி வசமானாய நமக அப்படின்ற மந்திரத்தை அழகாக சொல்லுங்க. உங்களுடைய திருவாயில் அதை சொல்லும்போது அந்த ஜலமானது உயிர் பெற்று உங்களுடைய அனைத்து துயரங்களும் அனைத்து பிரச்சனைகளும் அனைத்து நோய்களும் சிவபெருமான் அருளால் எல்லாமே அற்புதமாக விலகி இந்த மாதம் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பாக கண்டிப்பாக இருப்பீங்க. யார் ஒருவர் இந்த ஒரு நாளை பயன்படுத்துகிறார்களோ கண்டிப்பாக நீங்கள் தாங்க வெற்றியாளர். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். ஹரி ஓம் சாய்ராம். ஓம் சக்தி.